Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நாளாவே நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் அக்கா பிரம்ம முகூர்த்த பூஜையோட பெனிஃபிட்ஸ் பத்தி வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டே இருந்தாங்க. அவங்களுக்காக தான் வந்து இந்த வீடியோ. இன்னைக்கு பிரம்ம முகூர்த்த பூஜையோட பெனிஃபிட்ஸ் தான் வந்து நம்மளோட சேனல்ல வீடியோவை வந்து பார்க்க போறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரமேஷ் கிருபா அப்படின்ற ஐடியில இருந்து தான் வந்து வந்திருக்கு. ஹாய் சிஸ்டர், உங்க வீடியோ பார்த்து தான் பிரம்ம முகூர்த்த பூஜை 45 டேஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். என்னுடைய ப்ரேயர்ஸ் வந்து நடந்திருக்கு. Double happy news in my life. Today pregnancy test positive. My prayer இந்த பிரபஞ்சம் எனக்கு டபுள் ஹாப்பினஸ் கொடுத்துருக்கு sister. I love you so much அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much sister. நிஜமாவே எனக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. பத்திரமா இருங்க. சீக்கிரமாகவே வந்து உங்களுக்கு நல்லபடியாக பாப்பா பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நான் உங்களுக்காக வந்து ப்ரேயர் வந்து பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணி அவங்களுக்கு கிடைக்கிற பெனிஃபிட்ஸை சொல்லும்போது எனக்கு வந்து இந்த மாதிரி கன்சீவாக இருக்கேன், நான் வந்து வீடு கட்டிட்டு இருக்கேன், அந்த மாதிரி நியூஸ்லாம் கேட்கும்போது எனக்கு நிஜமாவே ரொம்ப ஹாப்பியாக வந்து இருக்கும். ஃபஸ்ட்டு கமெண்ட்டே எனக்கு இதுவாக இருக்கிறது எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருக்குது. நிறைய பேர் குழந்தை இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க. எல்லாருமே இந்த மாதிரி ஹாப்பியான நியூஸை என்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் உங்களுக்காக வந்து ப்ரே பண்ணிக்கிறேன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கனகாதேவி அப்படின்ற ஐடியிலேருந்து வந்திருக்கு. கனகதேவி அப்படின்ற ஐடியிலேருந்து வந்திருக்கு. எனக்கு 21 நாள் பூஜை வந்து நிறைவேறிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சூப்பர் சிஸ்டர், இனிமே உங்களுடைய எல்லா வேண்டுதலும் சீக்கிரமாகவே நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்காகவும் கண்டிப்பாக நான் வந்து ப்ரேயர் பண்ணிக்கிறேன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா அப்படின்ற ஐடியிலேருந்து வந்திருக்கு. அக்கா ரியலி ட்ரூ, நானும் உடம்பு சரியில்லாமல் இருந்தேன் அக்கா. என்னை பார்த்த டாக்டர் வந்து 6 மந்த்ல டெத்துன்னு சொல்லிட்டாங்க அக்கா. நான் நம்பிக்கையோட தான் 3 o'clock wake up ஆகி சாமிக்கு விளக்கேற்றி கும்பிட்டேன் அக்கா. என் லைஃப்ல மிராக்கிள் தான்க்கா நடந்திருக்கு. என்னை பார்க்குற டாக்டர் ரொம்ப ஆச்சரியப்பட்டார் அக்கா. இப்போ வரைக்கும் மார்னிங் வேக்கப் ஆகி தான் இருக்கேன் அக்கா. I like early morning அக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சூப்பர் சிஸ்டர், சீக்கிரமாகவே உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை எல்லாமே வந்து சரியாயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கண்டிப்பாக வேண்டிக்கிறேன். இதே மாதிரி உங்களோட லைஃப்ல நிறைய மிராக்கிள்ஸ் வந்து நடக்கணும். எப்பவுமே நீங்கள் ஹாப்பியாகவே இருக்கணும் சிஸ்டர். வாழ்த்துக்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டு பொண்ணு பிரியா அப்படின்ற ஐடியில இருந்து வந்திருக்கு. 16th டே பிரம்ம முகூர்த்த பூஜை முடிச்சிட்டேன் சிஸ்டர். நான் 21 நாள் வேண்டியிருக்கேன். நிறைய மாற்றம் இருக்கு வாழ்க்கையில. நான் கண்டினியூ பண்ண போறேன் சிஸ்டர். மந்த்லி 21 டேஸ் மட்டும் பூஜை பண்ண போறேன். 9 டேஸ் கொஞ்சம் ரெஸ்ட்ல விட்டுலான் இருக்கேன். Because working woman sister. நான் பூஜை டைம்ல 5 ஹவர்ஸ் தூக்கம் தான் கிடைக்குது. அதான் பட் எத்தனையோ பூஜை வீடியோஸ் வந்து பார்த்தேன் சிஸ்டர். பட் உங்கள் வீடியோ மூலமாக தான் நான் இந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ண முடிவு பண்ணேன். இப்போ பண்ணிட்டு இருக்கேன். ரொம்பவே thanks sister அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you Priya sister, thank you so much. நல்லா வந்து ரெஸ்ட் எடுங்க. நீங்கள் சொன்ன மாதிரி 21 டேஸ் வந்து பண்ணுங்க. உங்களுடைய வேண்டுதல் எல்லாமே சீக்கிரமாக நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கண்டிப்பாக உங்களுக்காக வந்து ப்ரேயர் வந்து பண்ணிக்கிறேன்.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷிகா அப்படின்ற ஐடியில இருந்தா வந்திருக்கு. அக்கா, உங்கள் வீடியோஸ் பார்த்து தான் நான் பூஜை செஞ்சேன். Today is my 12th day. நான் நினச்சது நடந்துடுச்சு. என்னோட ஹாப்பியை சொல்ல வார்த்தையே இல்லை. ஸ்டில் கண்ணீர் வந்துட்டு இருக்கு சிஸ்டர் ஹாப்பியால். Thanks for your videos அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you sister. இதே மாதிரி நீங்கள் எப்போவுமே வந்து ஹாப்பியாக இருக்கணும். உங்களுடைய வேண்டுதல் எல்லாமே அடுத்தடுத்தது நிறைவேறணும்னு சொல்லிட்டு நானும் கண்டிப்பாக உங்களுக்காக வேண்டிக்கிறேன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா வெண்ணிலம் அப்படின்ற ஐடியிலேருந்து வந்திருக்கு. ஹாய் சிஸ்டர், நான் 19th டே வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். நான் வீடு கட்டணும்னு வேண்டியிருந்தேன். இப்போ வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணி 10 டேஸ் ஆச்சு sister. I am very very happy sister. நீங்களும் எங்களை பிளஸ் பண்ணுங்க sister. My house is long time dream sister. இப்போ சக்ஸஸாக கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் போயிட்டு இருக்கு சிஸ்டர். நான் அகைன் பிரம்ம முகூர்த்த பூஜை ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன் சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much sister. நல்லபடியாக இந்த வீட்டை வந்து நீங்கள் கட்டி முடிக்கணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நான் உங்களுக்காக வந்து ப்ரேயர் வந்து பண்ணிக்கிறேன். ஏன்னா நிறைய பேரோட கனவு வந்து வீடு கட்டணும் அப்படின்றது. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணி பாதியிலே வந்து வீடு நின்றுட்டு இருந்துச்சு, இப்போ வந்து கட்ட ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இன்னும் சில பேர் வந்து லேண்ட் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கீங்க. இன்னும் சில பேர் லேண்ட் வாங்கி ரொம்ப வருஷம் ஆச்சு, வீடு வந்து கட்டுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இது மாதிரி கேட்கும் போது நிஜமாவே ரொம்ப ஹாப்பியா இருக்கு. எல்லாருக்குமே சொந்த வீடு கட்டணும் அப்படின்றது ரொம்ப நாள் ஆசையா இருக்கும். எல்லாருடைய ஆசையுமே வந்து சீக்கிரமா வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருடைய ஆசையுமே வந்து சீக்கிரமா நிறைவேறணும்னு சொல்லிட்டு நானும் கண்டிப்பா வேண்டிக்கிறேன். நீங்களும் கண்டிப்பா எனக்காக வந்து வேண்டிக்கோங்க சிஸ்டர். நல்லபடியா வீடெல்லாம் கட்டி முடிச்சுட்டு மறக்காம வந்து சொல்லுங்க. Thank you sister. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஒரு யூசர் ஐடியில இருந்தா வந்து வந்திருக்கு. தொடர்ந்து நான் பண்ணிட்டே இருப்பேன். எனக்கு ரொம்ப மன நிறைவா இருக்கு. இதனால எங்க வீட்டுக்காரரும் என் பையனும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என் வீடே பாசிட்டிவா இருக்குமா. எல்லா புகழும் எங்க தேவிமாக்கே. வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you sister. நீங்க என்னை இவ்வளோ உரிமையா சொல்றது எனக்கு நிஜமாவே ரொம்ப ஹாப்பியா இருக்கு. எப்பவும் நீங்க உங்க ஃபேமிலியோட ஹாப்பியா இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பா உங்களுக்காக நான் வந்து ப்ரேயர் வந்து பண்ணிக்கிறேன். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா சிஸ்டர், நான் வெள்ளி செவ்வாயில மட்டும்தான் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணேன். இதுல வந்து பலன் கிடைச்சிருக்கு சிஸ்டர். உங்களை பார்த்து தான் thank you அப்படின்னு சொல்லிட்டு தேவி அஸ்வந்த் அப்படின்ற ஐடியில இருந்து அந்த சிஸ்டர் வந்து சொல்லியிருக்காங்க. Thank you so much sister. உங்களுடைய வேண்டுதல் எல்லாமே அடுத்தடுத்தது வந்து நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து வேண்டிக்கிறேன். இன்னும் சில பேர் வந்து கேட்டிருந்தீங்க, அக்கா வெள்ளி செவ்வாயில வந்து பண்ணலாமா, இல்லை வாரத்துல ஒரு நாள் மட்டும் பண்ணலாமா, எங்களுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறுமா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சிஸ்டர் பார்த்தீங்கன்னா வெள்ளி செவ்வாய் மட்டும் தான் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய வேண்டுதல் நிறைவேருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக நம்ம கிட்ட வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நிறைய பேர் வேலைக்கு போறவங்களா இருக்கீங்க, அதனால வந்து கண்டினியூஸாக பண்ண முடியல, தூக்கம் வந்து கம்மியா இருக்கு, இந்த மாதிரிலாம் நிறைய பேர் வந்து சொல்றீங்க. எப்போ பண்ணாலும் நம்பிக்கையோட வந்து பண்ணுங்க, நல்ல விஷயத்தையே நினைச்சிட்டு பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுடைய வேண்டுதல் வந்து சீக்கிரமாவே நிறைவேறும்.
அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அருண் அனு அப்படின்ற ஐடியிலேருந்து வந்திருக்கு. நானும் ரெகுலராக தான் பண்ணிட்டு இருக்கேன் சிஸ்டர். எனக்கு வந்து 2 இயர்ஸ் பேபி வந்து இருக்காங்க, 3 years baby and 1 year baby இருக்காங்க. எப்படி பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். நீங்களும் பேபி வச்சுட்டு தான் பண்ணுறீங்க, நானும் ட்ரை பண்ணலான்னு பண்ணேன். இப்போ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது சிஸ்டர். ஃபஸ்ட்டே ஒரு வேண்டுதல் வந்து நடந்துருச்சு, நான் கண்டினியூ பண்ணிட்டு இருக்கேன், நிறைய பாசிட்டிவாக இருக்குது, thank you அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much sister. நிஜமாவே பசங்களை வச்சுட்டு பண்ணுறது ரொம்பவே வந்து கஷ்டம்தான். நிறைய பேர் சொல்கிற விஷயம் என்னன்னா, சிஸ்டர் உங்களை பார்த்து தான் வந்து பண்ண ஆரம்பிச்சதுன்னு சொல்கிறீங்க. இன்னொரு விஷயம், நீங்களே குழந்தைய வச்சுட்டு பண்ணும்போது நாங்கள் ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னு தான் வந்து எங்களுக்கு வந்து பர்சனலாக வந்து தோணுச்சு அப்படின்னு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வந்து சொல்கிறீங்க. இன்னும் சில பேர் வந்து எங்களுக்கெல்லாம் பெரிய பசங்க இருக்காங்க, நான் யோசிச்சேன் இவங்க சின்ன குழந்தைய வச்சுட்டு இவ்வளோ தூரம் பண்ணும்போது நம்ம ஏன் பண்ணக்கூடாது, நம்மளும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பண்ணுறதா என்கிட்ட சொல்லியிருந்தீங்க. நீங்கள் ஷேர் பண்ணதே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நிஜமாவே குழந்தையெல்லாம் வச்சுட்டு பண்ணுறது கஷ்டமாக தான் வந்து இருக்கும். இருந்தாலுமே நமக்கு பாசிட்டிவாக ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னும் போது அதை எப்படி பண்ணலாம் அப்படின்றத பற்றி தான் நான் எப்போவுமே யோசிப்பேன். எனக்கு என்னோட ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கிறதுனால என்னால் அடுத்தடுத்த விஷயம் வந்து பண்ண முடியுது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் நல்ல விஷயங்கள் வந்து கண்டிப்பாக வந்து நடக்கும். தீபிகா அப்படின்ற சிஸ்டர் வந்து அவங்களுடைய பெனிஃபிட்ஸை நம்ம கிட்ட வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா 21 டேஸ் நான் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி 2 தடவை நான் பூஜை பண்ணியிருந்தேன் என்னோட வேலைக்காக. ஆனால் அது வந்து நடக்கலை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதனால அது மேல இருந்த நம்பிக்கை போச்சு, இருந்தாலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு 21 டேஸ் வந்து நான் பண்ணியிருந்தேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் கழிச்சு எனக்கு வந்து வேலைக்காக தான் வந்து பண்ணியிருந்தேன். அப்போ வந்து ஒரு நியூ ஜாப் ஒன்று வந்து கிடைச்சிச்சு. எப்படின்னா வந்து இப்போ வாங்குற சேலரியை விட ஒரு 30லேருந்து 40% வந்து எக்ஸ்ட்ரா சேலரியோட எனக்கு வந்து ஒரு ஜாப் வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 100% வந்து இப்போ நான் வாங்குற சேலரியோட அப்படியே டபுள் ட்ரிபிள் மடங்கா வந்து வேற ஒரு நியூ ஜாப் வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஹாப்பினஸ் வந்து நம்ம கிட்ட வந்து ஷேர் வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ நான் ஒர்க் பண்ற டீம்லேயே வந்து அவங்க பண்ற ஒர்க்கை பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட பாஸே வந்து வேற ஒரு இடத்துக்கு வந்து ரெஃபர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பூஜையோட பெனிஃபிட்ஸை பத்தி ஷேர் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி கடவுள் வந்து எப்போ நேரா வரமாட்டாரு, இந்த மாதிரி ஏதாவது ஹியூமன்ஸ் மூலியமா தான் நமக்கு ஒரு விஷயம் பண்ணுவாரு அப்படின்றத வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன் சிஸ்டர். Thank you so much அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிஜமாவே எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. வேலையில ஜாயின் பண்ண போறேன்னு சொல்லிட்டு ஒரு 2-3 டேஸ்க்கு முன்னாடி வந்து நமக்கு மெசேஜ் பண்ணியிருக்காங்க. கங்க்ராச்சுலேஷன் சிஸ்டர், உங்களோட வேலை வந்து நீங்க நல்லபடியா பண்ணணும், இன்னும் நீங்க அடுத்தடுத்த நிலைமைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா நான் உங்களுக்காக வந்து ப்ரேயர் வந்து பண்ணிக்கிறேன். இதை வந்து பாக்குறவங்க வந்து கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா 10 நாள் பண்ணும்போது 15 நாள் பண்ணும்போதே வந்து என்னோட வேண்டுதல் வந்து நடக்கவே இல்லை நடக்கவே இல்லைன்னு நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்றீங்க. முதல்ல ஒரு விஷயத்த முழுசா வந்து பண்ணி முடிக்கணும்.
நமக்கு வந்து ஒரு விஷயம் தள்ளி போகுது அப்படின்னா அதை விட டபுள் ட்ரிபிளா வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்றதுக்கு இந்த கமெண்ட் வந்து நான் கண்டிப்பா எக்ஸாம்பிளா வந்து சொல்லுவேன். ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கல, லேட் ஆகுது அப்படின்னா அதை விட உங்களுக்கு ஏதோ ஒரு அடுத்த விஷயம் நடக்க போகுது அப்படின்றத முழுசா முதல்ல நம்புங்க. எடுத்த உடனே எனக்கு வந்து நடக்கல, கிடைக்கல, அதே மாதிரி பூஜை பண்ணும்போதே வந்து எனக்கு இதுக்கானதை நீ குடு, எனக்கு வேணும் அப்படின்னு கேட்கறது அப்படின்றது வேற. கிடைக்குமா கிடைக்காதா, நான் இதுக்காக தான் பண்றேன் அப்படியெல்லாம் வந்து வேண்டாதீங்க. ஒரு விஷயத்தை நீங்க மனசுருக்கி கேட்கும்போது கண்டிப்பா உங்களுக்கு அதுக்கான விஷயங்கள் வந்து உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். எனக்கு நிஜமாவே இந்த கமெண்ட்ஸ் வந்து அவ்வளோ ஹாப்பியா இருக்கு. அதனால நம்பிக்கையே இல்லை, எனக்கு வந்து நடக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே வந்து நம்பிக்கையோட வந்து இருங்க, கண்டிப்பா கிடைக்கும். நான் 21 நாள் பண்ணி முடிச்சுட்டேன், ஆனா எனக்கு ஏன் இன்னும் நடக்கவே இல்லை அப்படிலாம் யோசிக்காதீங்க. முடிங்க. உங்களுக்கு லேட் ஆகுது அப்படின்னா அதுக்கான பலன் வந்து உங்களுக்கு கண்டிப்பா வந்து கிடைக்கும். நம்பிக்கையோட பண்ணுங்க. அது மட்டும்தான் நான் உங்ககிட்ட வந்து சொல்லுவேன். இந்த மாதிரி உங்களோட பெனிஃபிட்ஸ் எல்லாம் என்கிட்ட ஷேர் பண்றதுல எனக்கு நிஜமாவே ரொம்ப ஹாப்பியா வந்து இருக்கு. எல்லாருடைய வேண்டுதலுமே வந்து நடந்துருச்சு அப்படின்றத நான் இந்த வீடியோ மூலயமா ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு நடக்கிற சின்ன சின்ன சந்தோஷத்தை கூட என்கிட்ட உடனே வந்து ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க. இன்னும் சில பேர் அக்கா நான் வீட்டிலே இருந்தேன், அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணேன், அதுக்கப்புறம் உங்களோட வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லி தோணுதுன்னு சொல்லிட்டு 2-3 பேர் புதுசாக பிஸ்னஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து ஷேர் பண்ணியிருந்தீங்க. உங்களோட பிஸ்னஸ் எல்லாமே நல்லபடியாக நடக்கணும், எல்லா விஷயமுமே நல்லா தான் நடக்கணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எல்லாருக்காகவும் நான் வந்து ப்ரே பண்ணிக்கிறேன். மறுபடியும் நாளைக்கு இன்னொரு புது வீடியோவில் பார்க்கலாம். Thank you.